Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ரொம்ப எதிர்பார்த்த R B I வட்டி விகிதம் மறுபடியும் வந்து குறைக்கல, அதே மாதிரி தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் ஆச்சு, ஏன் வந்து இன்னும் அந்த வட்டி விகிதத்தை வந்து ஏற்றாம இருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் பேசலாம். ஸோ இதுக்கப்புறம் ஏற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வேகாருவா சார்கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ R B I வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை, குறைக்கவும் இல்லை, ஏற்றவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஏன் வந்து ஏற்றாமல் இருக்காங்க அண்ட் குறைக்கவும் செய்யலை? ஒருவேளை இப்போ கவர்மெண்ட் வந்து ரிசல்ட்டெல்லாம் வந்து எல்லாம் இப்போ ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் திருப்பி ஏதாவது குறைப்பாங்களா, ஏற்றுவாங்களா, அதுக்கான சான்ஸ் இருக்கா? ஸோ அது வந்து மார்க்கெட்டில் இம்பேக்ட் ஆகுமா, என்ன நிலவரம்னு சொல்லுங்கள் சார்.
ஓகே, ஒன்று மேடம், ஃபர்ஸ்ட் நீங்கள் ஏற்றுவாங்களா குறைப்பாங்களான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக ஏற்றுனா மார்க்கெட் வந்து கீழே போயிடும். ஓகே, மார்க்கெட் வந்து இன்றைக்கி எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஏற்றுறது இல்லை, குறைக்கிறது தான் ஒன்று. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்பயுமே வந்து மேலே போனால் மார்க்கெட்டில் வந்து கரெக்ஷன் வந்து பார்ப்போம். அதுதான் எப்பயுமே ஆகிற விஷயம். ஓகே, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கீழே வர மாதிரி இருந்தால் மேபி மார்க்கெட் வந்து மேலே போகும். சரி, இன்றைக்கி வந்து கட் பண்ணலையே, ஒரு ஒரு வருஷமாக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் குறைப்பாங்க குறைப்பாங்கன்னு சொல்லி இன்னும் குறைக்கல, இருந்தாலும் மார்க்கெட் எதுக்கு மேலே போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறேன் இன்னும் ஒரு ஆறு மாதம் குறைக்க மாட்டாங்க மேடம். எப்போ குறைப்பாங்கன்னு சொல்லிட்டா எப்போ குறைப்பாங்கன்னு சொல்லிட்டா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எப்போ குறைப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு யூஎஸ்ல ஃபெடரல் ரிசர்வ் வந்து குறைக்கணும்னு வெயிட் பண்ணுவாங்க R B I.
ஓகே. ம் ம் ம்
ஓகே, யூஎஸ் ஃபெட்டு, மற்ற central banks, European central bank, Japan, இவங்க எல்லாம் வந்து குறைக்க ஸ்டார்ட் பண்ண அப்புறம் தான் R B I வந்து குறைக்கலாமா இல்லையான்னு யோசிப்பாங்க.
ம்
ஓகே, இப்போ சில நெகட்டிவ் பீப்புள் கேட்கலாம், சார் அவங்க R B I வந்து காப்பி தான் பண்ணுவாங்களா? அப்படி இல்லை விஷயம். ஓகே, விஷயம் என்னன்னா இன்னைக்கு சரி, அது எதுக்கு விஷயம்னு நான் சொல்றேன்.
ம்
நான் வந்து விளையாடுறது இல்லை, கார்ட்ஸ் எல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. இருந்தாலும் ஒரு விஷயம் தெரியும், போக்கர்னு ஒன்று இருக்குல்ல கேமு, ரைட்?
ம்
போக்கர் கேம்ல வந்து சில எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கும் கையில், ரைட்டா? எந்த ஆள் வந்து அவனோட கார்ட்ஸை வந்து லாஸ்ட்ல ஓப்பன் பண்ணுவான்? நல்லா கார்டு வந்தவனா, ஒரு ஒரு சுமாரான கார்ட்ஸ் வந்தவனா? யார் முதல்ல வந்து லாஸ்ட்ல வந்து ஓப்பன் பண்ணுவான் கார்ட்ஸை? விஷயம் தெரியுமா
இல்லை, எனக்கும் தெரியாது சார்.
உங்களுக்கு? தெரியாது. ஓகே, நான் சொல்றேன்.
ம்
யார்கிட்ட வந்து பெஸ்ட் கார்டு வந்திருக்கும் அவனுக்கு தெரியும், என்கிட்ட ஏசஸ் வந்திருக்கு, அவர் வெறும் கிங்கா வந்து, எனக்கு எந்த பெஸ்ட் கார்டு எனக்கும் ரொம்ப தெரியாது.
ம்
ஆனா ஒரு விஷயம் தெரியும், என்னன்னா யார்கிட்ட வந்து பெஸ்ட் கார்ட்ஸ் வந்திருக்கோ அவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பான், மற்றவங்கள முதல்ல ஆடட்டும், ஓகே என்கிட்ட வந்து பெஸ்ட் கார்டா இருக்கு, நான் தான் ஜெயிக்க போறேன், ரைட்? ஸோ அந்த ஆளை வந்து லாஸ்ட் மேன் அந்த போக்கர் டேபிள்னு சொல்லுவான். கடைசியில அந்த அவர் தான் உட்காருவார் கம்முன்னு. எதுக்குன்னா எல்லாரும் விளையாடின அப்புறம் ஓகே நீங்க போட்ட பணத்தை எல்லாம் என்கிட்ட வந்துடும் சொல்லி அவரோட பெஸ்ட் கார்ட்ஸை தூக்கி டேபிள்ல வந்து போடுவார். எதுக்கு இது சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து இந்தியாவோட ஜிடிபி நம்பர்ஸ் நீங்க பாருங்க. ஃப்ரைடே வந்து இன்னைக்கு ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்க, நம்பர்ஸை வந்து ஏற்றிருக்காங்க. அடுத்த வருஷம் வந்து ஜிடிபி நம்பர்ஸ் வந்து பெட்டரா இருக்கும். ஸோ நம்மளோட குரோத் வந்து பெஸ்டா இருக்கு வேர்ல்ட்ல. இன்னைக்கு நம்பர் ஒன்னு இந்தியா தான், ரைட்டா? ரெண்டாவது விஷயம், இந்தியால வந்து இன்னைக்கு ஆர்பிஐ இன்னொரு விஷயம் சொன்னாங்க, என்னன்னா குரூட் ஆயில் வந்து கண்ட்ரோல்ல இருக்கு, ஃபியூல் ப்ரைஸஸ் கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ அந்த பயமும் இல்லை, ரைட்டா? ஸோ அதனால நம்மளோட இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் வந்து கண்ட்ரோல்ல இருக்கு. அரசியல்ல எலெக்ஷன்ல சொல்லிட்டு இருக்கலாம் பணவீக்கம் அதிகமா இருக்கு அதிகமா இருக்குன்னு. ஆனா கம்பேர்ட் டு வேர்ல்டு, உலகத்துல வந்து நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா இந்தியால வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து கன் சாரி பணவீக்கம் வந்து கண்ட்ரோல்ல இருக்கு. அந்தந்த நாள்ல வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இன்னைக்கு கூட இருக்கு சில நாடுல. ஆனா நம்ம வந்து அந்த அஞ்சு ஏழுக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கோம், ரைட்டா? ஸோ அதுவும் கண்ட்ரோல்ல இருக்கு, ஃபியூல் ப்ரைஸஸ் கண்ட்ரோல்ல இருக்கு, க்ரோத் நல்லா இருக்கு. ஓகே, இதெல்லாம் வந்து ஏசஸ் ஆஃப் the R B I, அவங்ககிட்ட வந்து எல்லாமே பாசிட்டிவா இருக்கு இப்போ. ஓகே, இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க, ஆர்பிஐ வந்து ரெண்டே கால் லட்சம் கோடி வந்து டிவிடெண்ட் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துருக்காங்க, ரைட்?
ம்.
அதனால இப்போ என்ன ஆக போகுது, அதனால இப்போ வந்து கவர்மெண்ட் கிட்ட ஆல்மோஸ்ட் ஒன்னே கால் கோடி லட்சம் கோடி வந்து பணம் எக்ஸ்ட்ரா இருக்க போகுது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட. இது வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அதில் வந்து திருப்பி செலவாகும், சோஷியல் ஸ்கீம்ஸ்ல வந்து செலவாகும், ரைட்டா? ஸோ மக்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஆர்பிஐ கிட்ட வந்து எல்லா கார்ட்ஸும் நல்லா இருக்கு இப்போ. ஆனா உலகத்துல மத்தவங்க மத்தவங்க விளையாடுறாங்கல்ல அந்த போக்கர் டேபிள்ல, ஃபெடரல் பேங்க் ஃபெட் ரிசர்வா இருக்கட்டும் யூஎஸ்ல, ஒரு யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்கா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், எந்த நாடோட சென்ட்ரல் பேங்க் வந்து மற்ற பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா அவங்களோட கார்ட்ஸ் நல்லா இல்லை.
ம்.
ஸோ அவங்க வந்து அவங்களோட எக்கானமியை வந்து மேலே ஏற்றணும்னா ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க தான் கட் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை. எதுக்கு ஆர்பிஐ பண்ணணும்? அவங்களுக்கு தேவையில்லை. இவங்க வந்து கட் பண்றதுக்கு அவசியமே இல்லை இப்போ, எல்லாமே கண்ட்ரோல் இருக்கும்போது, ரைட்டா? ஸோ இந்த விஷயத்த வந்து எப்போ யூஸ் பண்ணுவாங்கன்னா, எப்போ விஷயம் வந்து இந்தியாவில் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகுதோ, அது வந்து போற மாதிரி இல்லை இப்போத்துக்கு. ஸோ ஃபெடரல் ரிசர்வ் மற்றவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா ஆர்பிஐ வந்து அப்புறம் தான் யோசிப்பாங்க, ஓகே இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், குறைக்கலாமா கண்டினியூ பண்ணலாமா அப்படியே, புரியுதா? ஸோ ஒரு சிம்பிளான ஒரு போக்கர் டேபிளோட எக்ஸாம்பிள் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆனால் இதை வந்து எல்லாருக்கும் புரியணும், இதுக்கு வந்து ஆர்பிஐ வந்து இப்போ குறைக்கல. ஸோ அதனால தான் சொன்னேன், ஃபெடரல் ரிசர்வ் குறைக்கிற வரைக்கும் ஆர்பிஐ வந்து குறைக்க போகிறது இல்லை. அதுக்கு தான் மேடம் நான் சொல்லிட்டு இருக்கேன் என்னன்னா, ஆர்பிஐ எல்லாருக்கும் முதல்ல வெயிட் பண்ணோம், மற்றவங்க என்ன பண்ண போறாங்க, அதுக்கப்புறமா தான் ஆர்பிஐ வந்து யோசிப்பாங்க, நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கலாமா வேணாமா, இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாமா.
ம்.
ஓகே, ஸோ அதான் இது. ஸோ அதனால நான் சொன்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்காதனால மார்க்கெட் வந்து மேலே போகல.
ஓகே.
இன்ட்ரெ ஆனால் ஆர்பிஐ சொன்ன பேச்சுனால, அவங்களோட கமெண்ட்ரினால, கமெண்ட்ரி வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருக்கு.
ம். Okay okay sir. But ஆனால் இப்போ நியூஸ்ல என்னன்னா கனடா, ஸ்வீடன் இவங்கெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க, அமெரிக்கா வந்து குறைக்கல, அதனால வந்து இந்தியாவும் குறைக்கல அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பட் சில கண்ட்ரீஸ் எல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னு.
நான் சொல்றேன்ல, எல்லாரும் நம்மளுக்கு வந்து நம் நம்மளுக்கு வந்து எது முக்கியமான கண்ட்ரி? ஸ்வீடனா?
ம். இல்ல.
ஓகே, இல்லை நம்ம யாரை பார்ப்போம்? நம்ம வந்து அமெரிக்காவை பார்ப்போம் முதல்ல, ரைட்டா?
ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறமா யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்கை பார்ப்போம், அப்புறமா லண்டனை பார்ப்போம், ரைட்டா?
ம். ம்.
இந்த ரேஞ்சில் தான் நம்ம வந்து பார்ப்போம். ஒரு நாடோட பேங்க்கு பார்த்து இப்போ அடுத்த நாளைக்கு வந்து ஸ்ரீலங்காவோட பேங்க் வந்து குறைக்குதுன்னா நம்ம வந்து அதை காப்பி பண்ணணுமா? அவசியமே இல்லை, ரைட்டா?
ம்.
ஸோ நம்ம வந்து யாரை பார்க்கணும்? நம் நம்ம வந்து இன்னைக்கு நம்பர் ஒன் எக்கானமி இந்த வேர்ல்டு க்ரோத் வைஸ், ரைட்டா? ஸோ நம்ம வந்து நம்பர் டூ நம்பர் த்ரீ அவங்கள தானே பார்ப்போம்.
ம்.
ஸோ எவனோ ஒருத்த பண்ணான்னு சொல்லி நம்மளும் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம வந்து மேஜர் எக்கானமிஸ் பண்ண மா பண்ண அப்புறம் தான் நம்ம நம்மளே பார்ப்போம். அவங்க குறைச்சாலும் ஆர்பிஐ குறைக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அது அப்போதான் அவங்க யோசிப்பாங்க என்ன பண்ணலான்னு. எதுக்குன்னா சிம்பிள் விஷயம் மேடம், ஒரு பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டல், ரெண்டு பேஷண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, ஒருத்தருக்கு வந்து ஆக்சிஜன் கொடுக்குறாங்க. ஒருத்தருக்கு ஆக்சிஜன் கொடுத்தா இன்னொருக்கு ஆக்சிஜன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அவர் வந்து மேபி கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாம், ரைட்டா? ஸோ அவருக்கு ஆக்சிஜன் கொடுத்தீங்கன்னு சொல்லி எனக்கும் ஆக்சிஜன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லைல்ல.
ம்.
இப்போ மேபி ஃபெடரல் ரிசர்வ் ரெண்டு வாட்டி குறைச்சா அப்புறம் ஆர்பிஐ ஒரு வாட்டி குறைக்கலாம், அதுவும் சான்ஸ் இருக்கு. ஆனால் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபெடரல் குறைக்கிற வரைக்கும், ஃபெட் ரிசர்வ் குறைக்கிற வரைக்கும் ஆர்பிஐ குறைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதுக்கப்புறமா ஆர்பிஐக்கு தெரியும் குறைக்கிறதா இல்லையான்னு, அது அவங்களுக்கு அவங்க அவங்க விஷயம் அவங்களுக்கு தெரியும். முதல்ல குறைச்சிடலாமா, அதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனால் மெஜாரிட்டி சான்சஸ் வந்து ஆர்பிஐ வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்கு, தேவையில்லை.
Okay.
அவங்க கிட்ட வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா கார்ட்ஸும் ஸ்ட்ராங்கான கார்ட்ஸ் இருக்கு. நம்ம நம்மளுக்கு பிரச்சனை இல்லாத போது நான் ஏன் வந்து முதல்ல ஆக்ஷன் எடுக்கணும்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay sir. Okay so இன்னைக்கு வந்த இந்த நியூஸ் வந்து மார்க்கெட்டுக்கு ஏதாவது இம்பேக்ட் பண்ணுமா, அதுக்கப்புறம் வந்து ஏற்றுவாங்களா இறக்குவாங்களா அப்படின்ற ஒரு குழப்பம்லாம் இருக்கும். ஸோ என்ன நிலவரம் அப்படின்றத சார் சொல்லிட்டாரு. Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.